விஜய் அவர்கள் களத்துக்கு வ- வரமாட்டாரு வரமாட்டாருங்கும் பொழுது இன்று கவ- கவர்னர் மாளிகை வரைக்கும் வந்திருக்காரு.
அதாவது ஒரு மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் புயலில் மாட்டினாங்கன்னா ஒரு முந்நூறு பேருக்கு கூப்பிட்டு கிஃப்ட் ரேம்பர் கொடுத்தாரு. பனையூர் பண்ணையார் பிரியாணிலாம் போட்டாராம். அது பிரியாணி போடுறது இப்போ ஃபேஷன் ஆகி போச்சு. அஜித் எப்போ பிரியாணி போட ஆரம்பித்தாரோ சமைச்சு, அப்போ இவங்கெல்லாம் அந்த பிரியாணி போடுறத ஒரு ஃபேஷனாகவே வச்சுட்டாங்க. ஆளுநரே வேண்டாம் ஒரு ஸ்டேட்டுக்குன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அப்போ இன்றைக்கி ஏன் ஆளுநரை போய் சந்திச்சார்? எதுக்காண்டி ஆளுநரை போய் சந்திச்சார்? உங்களுடைய உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் என்ன அப்படி வந்து நீங்கள் காவியம் ஓவியம் பண்ணிட்டீங்க, வெளியிடக்கூடாது. நீங்கள் திரையில தானே ஆடுறீங்க. நீங்கள் வந்து பம்பாய் சுற்றி சுக்கா ரொட்டி, தொட்டபெட்டா ரோட்டு மேலே முரு முட்டை புரோட்டா, இப்படி பாட்டுகள் தானே ஆடினீங்க. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது, அவர் மிக கவலைக்கிடமான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட விஜய் போய் பார்க்கல. நிறைய பேர் போய் பார்த்தாங்க, விஜய் போய் பார்க்கல. நான் கேட்குறேன், ஏன் விஜய் போய் பார்க்கல?
எஸ்ஏசி கூட போயிருந்தார், ஆனால் விஜய் போல.
எஸ்எஸ்சி போவாருங்க, எல்லாத்துக்கும் எஸ்எஸ்சி போவாருங்க. சப்பக்கட்டு கட்டி ஆகணும் மயனுக்காண்டி எஸ்எஸ்சி போய் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். விஜயும் விஜய் போன மாதிரி ஆயிருமா எஸ்எஸ்சி? இன்னைக்கு நினைவு தினத்துக்கு நீங்கள் வந்தால் தான் என்ன? நான் கேட்குறேன், நீங்கள் வந்தால் தான் என்ன? கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு வந்து கோவாக்கு போகிறீங்கல்ல, நீங்கள் இங்கே வந்தால் தான் என்ன? நீங்கள் எத்தனை நாள் வந்து பனையூர் பண்ணையாராகவே இருந்து வந்து நீங்கள் இந்த அரசியலை நடத்த போகிறீங்க?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட producer balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆஹ், இன்று ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காரு. சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த அந்த ஒரு துயர சம்பவம் தெரியும். அதற்கு விளைவாக தமிழகத்தில் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னும், அந்த பெங்கால் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வைத்து முன்னெடுத்து அந்த மனு கொடுக்கப்பட்டது.
ம்
ஆஹ் விஜய் அவர்கள் போயிருக்காங்க. ஐ மீன் இன்னொருத்தர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவர் வந்து கைது செய்யப்பட்டு வழக்கம் போல ஈவினிங் விட்டுருவாங்க, பட் அதில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அங்கங்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. அந்த நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணதுனால ஆஹ் விஜய் அவர்கள் நேரடி அரசியலில் ஐ மீன் களத்துக்கு வ- வரமாட்டாரு வரமாட்டாருங்கும் பொழுது இன்று கவ- கவர்னர் மாளிகை வரைக்கும் வந்திருக்காரு. பட் அவருடைய தொண்டர்கள்லாம் களத்துக்கு வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்படியும் பார்க்கல. பெங்கால் புயலை பற்றி சொல்கிறீங்க, எங்கால் புயலில் மாட்டின போதே ஒன்றும் பண்ணலையே அவர். அவர் ஒரு ஒரு அறுபது பேரோ ஒரு முந்நூறு பேரோ, அதாவது ஒரு மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் புயலில் மாட்டினாங்கன்னா ஒரு முந்நூறு பேருக்கு கூப்பிட்டு கிஃப்ட் ரேம்பர் கொடுத்தாரு. பனையூர் பண்ணையார் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு கிஃப்ட் ரேம்பர் கொடுத்தாரு. பிரியாணிலாம் போட்டாராம். இந்த பிரியாணி போடுறதான் வழக்கமாக வச்சுருக்காரு. ரஜினிகாந்த் கூட தான் அந்த காலத்தில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு ஒரு நாள் மா மீட்டிங்கெல்லாம் ராகவேந்திரா மண்டபத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு பிரியாணி போட்டார். அது பிரியாணி போடுறது இப்போ ஃபேஷன் ஆகி போச்சு. அஜித் எப்போ பிரியாணி போட ஆரம்பித்தாரோ சமைச்சு, அப்போ இவங்கெல்லாம் அந்த பிரியாணி போடுறத ஒரு ஃபேஷனாகவே வச்சுட்டாங்க. எல்லாம் என்ன பிரமாதம். ஆளுநரை சந்தித்து என்ன பண்ண போகிறார்? இதுக்கு முன்னாடி ஆளுநரே வேண்டாம் ஒரு ஸ்டேட்டுக்குன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? அப்போ இன்றைக்கே ஆளுநரை போய் சந்திச்சார். எதுக்காண்டி ஆளுநரை போய் சந்திச்சார்? உங்களுடைய உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய உங்கள் நிலைப்பாடு என்ன? ஆளுநர் வேணான்னு சொல்கிறீங்க, அப்போ ஆளுநரை போய் சந்திக்கிறீங்க, அப்போ என்ன இதுலேருந்து தெரிய வருது? இது வந்து அமைச்சூர்த்தனமாக இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி ஆளுநரை சந்திச்சிருக்கீங்க, பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. இத்தனை நாள் நீங்கள் பெண்கள் பாதுகாப்பு பற்றி ஒரு நாளாவது பேசியிருக்கிறீங்களா? நீங்கள் வந்து சினிமா வச்சு தான் நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க. இப்போ சினிமா வச்சு அரசியலுக்கு வந்தீங்க. அன்றைக்கி வந்து பெரியார் நினைவு தினத்துக்கு நீங்கள் வந்து மாலை போட்டு, அதாவது வீட்டுக்குள்ளேயே எல்லாமே வீட்டுக்குள்ளே தான், புரியுதா உங்களுக்கு? மாலை போட்டு இப்படி கையெடுத்து கும்புற மாதிரி அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு மாலையை போட்டு நிற்கிறீங்க. அன்னைக்கே வந்து முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோட நினைவு தினம் வந்துச்சே, அவருக்கே மாலை போடல. அதாவது வந்து நீங்கள் யாரை முன்னோடியாக எடுத்துக்கணும்? அவர் சினிமாவிலேருந்து ஒரு நடிகராக இருந்து அடுத்த அரசியலுக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனவர். நீங்கள் இப்போ ஒரு நடிகராக இருந்து தான் இப்போ சினிமாவுக்கு வரீங்க. உங்களுடைய அடையாளம் என்ன? நடிகர் தானே அடையாளம். நீங்கள் ஒரு முதல்ல ஆரம்பிக்கும் போது தளபதின்னு போட்டீங்க, அப்புறம் வந்து இளவது இளைய தளபதின்னு போட்டீங்க, இப்போ வந்து மு தளபதின்னு போட்டுக்கிறீங்க. உங்களுடைய மொத்த அடையாளம் என்ன? அறுபத்தி ஒம்பது படத்தில் இது வரைக்கும் நடி அறுபத்தி ஒம்போதாவது படம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அறுபத்தெட்டு படத்தில் நடிச்சிருக்கீங்க. இதுதானே உங்களோட அடையாளம். இந்த சினிமா தானே உங்களுக்கு பேரும் புகழும் கொண்டு போய் கொடுத்துச்சு. இந்த சினிமாவில் இதே மாதிரி உங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஏன் நீங்கள் வந்து மாலை போட்டு அட்லீஸ்ட் உங்கள் பண்ணையார் தன்மையோட நீங்கள் மாலை போட்டு உங்களுடைய பங்களாவில், அதாவது அரண்மனையில் நீங்கள் ஏன் மரியாதை செலுத்தலை? அவரோட இப்படி கையெடுத்து கும்பிட்டு ஏன் ஒரு ஃபோட்டோ போடலை? அப்போ என்ன கருத்து சொல்ல வரீங்க? நீங்கள் உங்களுடைய மாநாட்டில் வந்து <clears throat> அம்பேத்கரை வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானவங்களையெல்லாம் வச்சுக்கிறீங்க, தேவையில்லைன்னா ஒதுக்கிறீங்க. அப்போது பெரிய தலைவர்களையெல்லாம் நீங்கள் இன்சல்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு காமராஜர் வேணாம், எம்ஜிஆர் வேணாம், யாரும் வேணாம். அப்போ யார் வேணும் உங்களுக்கு? நீங்கள் என்ன மாதிரியான அரசியலை நீங்கள் முன் உதாரணமாக காட்ட பார்க்குறீங்க? திமுகவை எதுக்குறீங்க, ஓகே. ஏடிஎம்கவை ஏடிஎம்கேவை நீங்கள் எதுக்குறீங்களே எதுக்கலையா? ஏதாவது ஒரு நிலைப்பாடுக்கு வாங்க. அப்போ நீங்கள் எதுக்குறீங்கன்னு எடுத்துக்கிறதா, எதுக்கு எதுக்கலேன்னு எடுத்துக்கிறதா? அப்போ கடைசி நேரத்தில் ஏடிஎம்கேயோட ஒரு கூட்டணி உங்களுக்கு அமைகிற சூழ்நிலை வந்தாலும் வரலாம். அப்படி வந்தால் இந்த கட்சியினுடைய சீஃப் மினிஸ்டர் நான் தான் டிமாண்ட் பண்ணி நம்ம அந்த உயரத்தை பிடிக்கலாம், அதாவது குறுக்கு வழியில் போய் ஷார்ட்டாக ஒரு குறுக்கு வழியில் போய் பிடிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய என்ன மனசில் இருக்குன்னே யாருக்குமே இதுக்கு வரைக்கும் நீங்கள் தெளிவுபடுத்தலை. இப்போ ஒரு எத்தனையோ, அதாவது சினிமா வச்சு தான் விஜய், அந்த சினிமா தயாரிப்பாளர், சினிமாவுடைய இயக்குனர், அவங்களுடைய பசங்களுடைய கல்யாணம், இது எத்தனையோ இயக்குனர்கள் அவர் இயக்குனாங்க. தரணியிலேருந்து இன்னும் ரமணாலேருந்து பேரரசுலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ விக்ரமன்லேருந்து எல்லோரும் இருந்தாங்க. அந்த தயாரிப்பாளர்களோ அந்த த இயக்குநர்கள் வீட்டுக்கு இப்போ ஆர்பி சௌத்ரியிலேருந்து கேஆர்ஜிலேருந்து இப்போ நிறையா தயாரிப்பாளர் இருக்காங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி ஏஎம் ரத்னத்தில் இவங்களுடைய கல்யாணத்துக்கு, பொண்ணுங்க கல்யாணம், பையங்க கல்யாணம், பேரம்பேத்தி கல்யாணத்துக்குலாம் நீங்கள் போனீங்களா? நீங்கள் வந்து தனி விமானம் எடுத்துக்கிட்டு துணைக்கு ஒரு ஆளையும் கூட்டிக்கிட்டு நீங்கள் வந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணி கோவாவுக்கு போய் கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்தில் மாப்பிள்ளையை இப்படியும் பொண்ணை இப்படியும் கட்டி பிடிச்சி நடுவில் நின்று ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறீங்க. இதே ஒரு சராசரியான உங்களை வளர்த்து விட்ட ஒரு தயாரிப்பாளர், நான் வெளிப்படையாகவே கேட்குறேன், என்னுடைய நான் வந்து முதல் முதல்ல விஷ்ணு படத்துக்கு சொன்னால் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ஓப்பனாக பேசி தான் ஆகணும் சில விஷயங்கள். விஷ்ணு படத்தில் முதல் முதல்ல விஷ்ணு படத்தில் விஜயை வந்து அவுட் சைட் ப்ரொடியூசராக நான் அறிமுகப்படுத்தினேன். இப்போ என்னுடைய மகனுடைய திருமணத்துக்கோ மகளுடைய திருமணத்துக்கோ நாளைக்கு போய் விஜய் சாரை கூப்பிட்டேன்னா வருவாரா? இதே மாதிரி ரெண்டு கப்புள்ஸை கையில் பிடிச்சி தாலி எடுத்து கொடுத்து அரவணைச்சு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுப்பாரா? அதாவது ஒரு ஃபோட்டோ விஜய் நீங்கள் போய் ஒரு அதாவது பார்க்குறதே கஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்னைக்கு ஆட்டோகிராஃப் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து செல்ஃபின்னு ஆகிப்போச்சு. ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா சார், இல்லை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார்னு ஆசைப்படுறது இயற்கை. அப்படி எடுத்த ஃபோட்டோவை நீங்கள் வெளியிடக்கூடாது நான் சொல்கிற வரைக்கும். அப்போ அதுக்கு எதுக்கு அந்த ஃபோட்டோ எடுக்கணும்? நீ நீங்கள் என்ன அப்படி வந்து நீங்கள் காவியம் ஓவியம் பண்ணிட்டீங்க, வெளியிடக்கூடாது. நீங்கள் திரையில தானே ஆடுறீங்க. நீங்கள் வந்து பம்பாய் சுற்றி சுக்கா ரொட்டி, தொட்டபெட்டா ரோட்டு மேலே முரு முட்டை புரோட்டா இப்படி பாட்டுகள் தானே ஆடினீங்க. இப்போ நீங்கள் வந்து கில்லி படத்தில் கூட ஒரு பாப்புலரான பாட்டு இருக்குது, அந்த பாட்டு கூட நீங்கள் ஆடினீங்களே, என்ன பாட்டு அது?
அர்ஜுனா இல்ல சாங் சொல்றீங்க?
இல்லை, அர்ஜுனெல்லாம் அவர் ஸ்டண்ட்டு காட்டினார், அதை விடுங்க. இன்னொரு பாட்டு இருக்கேங்க, கொக்கரகோலாம் இல்லை, இந்த திரிஷாவும் அவரும் ஆடி இருப்பாங்களே, பயங்கரமான ஒரு குத்துப்பாட்டு.
கொக்கர கொக்கரக்கோ. இது ஆமா, இது அது அப்படி போடு போடு.
ஆ அப்படி போடு இப்படி போடுன்னு ஆடினீங்க. அதாவது நீங்கள் ஆடினதே இப்போ எல்லாருக்கும் மறந்துடுச்சு, இப்போ எனக்கும் மறந்துடுச்சு, நீங்களும் யோசிச்சு பதில் சொல்கிறீங்க. நீங்கள் என்ன நீங்கள் வந்து உங்களை ஏன் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, உங்களை ஏன் திரையில் காட்டக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கிறவன் ஏன் வெளியில் இப்போ பப்ளிஷ் பண்ணக்கூடாது, என்ன பண்ண போகிறீங்க? சில நடிகர்கள் வந்து சில நேரங்களில் ஃபோட்டோ எடுக்கும்போது சார் இது வெளியிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். என்னென்னா அந்த படத்தில் நடிக்கும்போது அந்த மேக்கப்போடு இருப்பாங்க, ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு காஸ்டியூமில் இருப்பாங்க, ஸ்பெஷலாக ஒரு மேக்கப்பில் இருப்பாங்க, அது வெளியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி வருவாங்க. அதாவது வந்து கன்னத்தில் மச்சம் வச்சுட்டு ரெட்டை வேடம் போடுற மாதிரி. இப்போ விக்ரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு டர்பனை கட்டிட்டு வருவார். டர்பனை கட்டிட்டு வந்தால் அந்த வேஷமே தெரியாதா? டர்பன் மட்டும் கட்டிட்டு வந்தால் எல்லாமே மறைஞ்சு போயிருமா? சினிமாக்காரர்கள் வந்து சார் மொத்தத்தை எல்லாரையுமே ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும், நம்ம விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிட்டாரு இது வரைக்கும்? இது அம்பேத்கர் விழாவில் போய் பேசினார். இதுக்கு முன்னாடி போன வருஷம் அம்பேத்கர் நினைவு நட நட நடந்தபோது ஒரு ட்விட்டால் போட்டாரா?
எதுவுமே இல்லை. அப்புறம் இன்றைக்கி போய் புரட்சியாக பேசுகிறீங்க, ஆக்ரோஷமாக பேசுகிறீங்க. ஆக்ரோஷமாகவும் புரட்சித்தனமாக ஒரு எழுதி கொடுத்த நாலு வார்த்தைகளை வந்து வீரவசனம் மாதிரி பேசிட்டா உங்களுக்கு வந்து, அதாவது சினிமாவில் கிளாப்ஸ் வாங்குற மாதிரி அரசியல்லையும் கிளாப்ஸ் வாங்கிடலாம்னு நினைக்கிறாரு. ரொம்ப கஷ்டம், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம்.
சரிங்க சார். இப்போ இப்போ இந்த பெண்கள் பாதுகாப்புக்காக ஆளுநரை சந்தித்து ஒரு மனு கொடுத்ததே நீங்கள் இவ்வளோ நாள் இதெல்லாம் பண்ணாமல் இப்போ திடீர்னு பண்ணால் உங்களுக்கு வியப்பாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க. பட் இன்றைய தினத்தில் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த அரசியல் எந்த அளவுக்கு இருக்குது? இப்போ ஏன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜை கடைபிடிக்கப்பட்டது, நேரடியாக சென்றிருந்தாங்க.
ஆமாம்
இப்போ ஏன் வரலை விஜய் சார், ஏன் வரலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருமே வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. விஜயகாந்த் வந்து விஜய்க்கு செந்தூர் பாண்டி நடித்து கொடுத்துட்டாரு. அது ஆரம்ப காலத்தில் அவர் நடித்து கொடுத்தாரு. யாருமே அந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து அந்த காலத்தில் பாப்புலராக இருந்த விஜயகாந்த் மாதிரி பாப்புலராக இருந்த ஹீரோ நடிக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம், நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க.
ஆமாம்,
அதே டாப்பிக்கை நம்ம கையில் எடுக்க வேணாம். ஆனால் விஜயகாந்தோட பையனை வச்சு முதல் படம் பூஜை போடும் போது விஜய்க்கு அழைப்பிதழ் அழைப்பிதழ் கொடுத்து அவர் வருவார் அந்த பூஜைக்குன்னு எதிர்பார்த்தாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனால் அந்த பூஜைக்கு வரல. அவருடைய அன்றைய பத்திரிகை தொடர்பாளர் பி டி செல்வகுமார் கையில் ஒரு புக்கே கொடுத்து விஜயகாந்துக்கு போய் கொடுக்க சொல்கிறார், வாழ்த்துக்கள்ங்கிறாரு. ஏன் உங்களை அறிமுகப்படுத்துகிறாரு? ஆரம்பத்தில் நீங்கள் யாருன்னே தெரியாமல் இருக்கும்போது உங்களை அடையாளப்படுத்தினாரு. அவரை அவருக்கு அவரோட பையனோட பூஜைக்கு நீங்கள் போனால் என்ன தப்பு, என்ன சரி தப்பு, இது ஏன் போகக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். அதாவது உங்களை யாருன்னே தெரியாமல் உங்களை அடையாளப்படுத்தின ஒரு நடிகருடைய பையனோட பட விழாக்கு நீங்கள் ஏன் போகக்கூடாது? அப்படி என்ன நீங்கள் வந்து இந்த உலகத்தில் சாதிச்சிட்டீங்க? அப்படி என்ன நீங்கள் பெருமையும் புகழையும் தேடிட்டீங்க? நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது, அவர் மிக கவலைக்கிடமான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட விஜய் போய் பார்க்கல. நிறைய பேர் போய் பார்த்தாங்க, விஜய் போய் பார்க்கல. நான் கேட்குறேன், ஏன் விஜய் போய் பார்க்கல?
எஸ்ஏசி கூட போயிருந்தார், ஆனால் விஜய் போல.
எஸ்எஸ்சி போவாருங்க, எல்லாத்துக்கும் எஸ்எஸ்சி போவாருங்க. சப்பக்கட்டு கட்டி ஆகணும், மயனுக்காண்டி எஸ்எஸ்சி போய் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். விஜயும் விஜய் போன மாதிரி ஆயிருமா எஸ்எஸ்சி? இப்போ எஸ்எஸ்சி ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா, மாநாடு நடத்தினார்னா கூட்டம் வந்துருமா?
அது எப்படி சார்?
விஜய்க்கு என்ன இமேஜ் இருக்குது, எஸ்எஸ்சிக்கு என்ன இமேஜ் இருக்குது? இப்போ விஜய்க்கு இருக்கிற இமேஜுக்கு விஜய்க்கு தானே படம் பண்ணி கொடுத்தாரு. விஜய் ஒரு நடிகனா சார், எஸ்எஸ்சியை டைரக்டராக இப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அந்த நாளையத்தி அந்த செந்தூரபாண்டி பண்ணி கொடுத்தாரா, இல்லை விஜயை வந்து பிஎன்சியில் சேர்த்தாரா? விஜய் தானே பிஎன்சியில் சேர்த்தாரு.
விஜய் தான். ஆமாம்,
அப்போ விஜய் தானே அந்த நன்றி கடனை காட்டணும். ஏன் வந்து முடியாமல் இருக்கும்போது, விஜயகாந்த் முடியாமல் இருக்கும்போது ஏன் போகல? இதுக்கு பதிலே இல்லை.
இல்லை
புரியுதா உங்களுக்கு? இறந்ததுக்கப்புறம் வந்துட்டார். நிறையா நடிகர்கள் வரல, அதெல்லாம் விட்டுருங்க. எல்லாம் ஃபாரின்ல இருந்தேன், ஆஸ்திரேலியால இருந்தேன், ரஷ்யாவில் இருந்தேன்லாம் சொல்கிறாங்க.
இது எப்பவும் சொல்கிறேன்.
எங்கே இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஃப்ளைட் ஏறி வந்துடலாம். புரியுதா உங்களுக்கு? ஆனால் வரல, வர விரும்பலை. அது எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், விட்டுருங்க. இந்த சினிமா ஆளுங்களை பற்றி பேசணும்னா அவங்களுக்கு நன்றி அப்படிங்கிறதோ நன்றி விசுவாசங்கிறதோ இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பொருளும் தெரியாது, அர்த்தமும் தெரியாது, அது என்னங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அதனால் அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். விஜய் வந்தார், ஏன்னா வந்து தான் ஆகணும். அடுத்த மா அடுத்த வருஷத்துக்கு, அதாவது வந்து விஜயகாந்த் இறந்த ரெண்டு மாதத்தில் இந்த வருஷம் பிப்ரவரியில் அவர் வந்து கட்சி அனௌன்ஸ் பண்ணுறாரு. இதுக்கு வரலைன்னா அசிங்கமாக ஆயிரும், ரொம்ப கேவலமாயிரும். அங்கே வந்தப்போ கூட அவருக்கு என்ன நிகழ்ச்சி, ஒரு ரசிகன் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வெளிப்படையாக அதை பற்றி பேச வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓகே, இன்றைக்கி நினைவு தினத்துக்கு நீங்கள் வந்தால் தான் என்ன, நான் கேட்குறேன், நீங்கள் வந்தால் தான் என்ன? கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு வந்து கோவாக்கு போகிறீங்கல்ல, நீங்கள் இங்கே வந்தால் தான் என்ன? நான் கேட்குறது தப்பா தப்பா சரியா நீங்கள் சொல்லுங்கள்.
தப்பு இல்லை. இந்த
தப்புன்னா சொல்லுங்கள்.
இல்லை இல்லை இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் மீது விமர்சனம் இருக்கு.
என்ன ஏன் வரக்கூடாது? விஜயகாந்தனுடைய நே நேற்று இருபத்தெட்டாம் தேதி நடந்த அந்த நினைவு தினத்தில் ஏன் வந்து கலந்துக்கூடாது? உங்களுடைய மரியாதை இன்னும் ஜாஸ்தியாக தான் கூடும். விஜயகாந்த் ஐயாவுடைய வாக்குகள் உங்களுக்கு இன்னும் கிடைக்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எத்தனை நாள் வந்து பனையூர் பண்ணையாராகவே இருந்து வந்து நீங்கள் இந்த அரசியலை நடத்த போகிறீங்க?
இல்லை இல்லை நிச்சயமா. ஏன்னா திரையிலிருந்து வந்த ஒரு நல்ல தலைவர் விஜயகாந்த் தவற விட்டுன்னு நினைக்கிறவங்க விஜயகாந்துக்கு மாற்றாக விஜயை வைத்து பார்க்கிற ஒரு ஒப்பீடுல இருக்காங்க. அப்ப நேரம் அந்த ஒரு ஒரு மரியாதையை செலுத்தியிருந்தா இன்னும் அதிகப்படியான ஒரு பாசிட்டிவ் தான்.
இருக்காங்க.
அதை தவற விட்டுட்டார் விஜய்.
ஆமாம், நீங்கள் நான் இங்கே பாருங்கள், எம்ஜிஆருக்கு மாலை போட்டு நினைவு தினத்துக்கு கொடுக்கல, பெரியாருக்கு கொடுக்குறீங்க, விஜயகாந்தோட நினைவு தினத்துக்கு வரல, ஆனால் அங்கே வீட்டிலேருந்து ஒரு ஃபோட்டோ கொடுக்குறீங்க. ஏன் எம்ஜிஆரை தள்ளி வைக்கிறீங்க? விஜயகாந்துக்கு நீ ஏன் நினைவு நினைவிடத்துக்கு ஏன் வரக்கூடாது? நீங்கள் சென்னையில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் நினைவிடத்துக்கு என்ன பெரிய வரது என்ன பெரிய விஷயமா என்ன?
இல்லை, இப்போ ஒரு நடிகராக விஜய் வராத பொழுது பல விஷயங்கள் ஷூட்டிங்ல இருந்தார், வெளிநாட்டுல இருந்தா சொல்லலாம். பட் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இப்போ மாறி இருக்கார். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அனைத்து நீங்க அரசியல் அடிச்சுக்கிட்டாலும் ஒரு ஒரு அரசியல் நிகழ்வு அப்படிங்கும் போது நீங்க அந்த இடத்துல இருக்கணும்.
ஆமாம்,
எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அதோட ஒரு ஒன்றி போகணும் இல்லையா?
ஒன்றி போகணும்.
ஒரு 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 மாநாடு அப்படிங்கிறத தாண்டி ஒரு போராட்டத்தில் நீங்க இருக்கணும். ஒரு அரசியல் கட்சியோட விழாவாக இருந்தால் இருக்கணும். நீங்க அனைத்து சார்பாக வரணும் இல்லையா?
கரெக்டு.
அந்த விஷயத்துக்குள்ள வரலையோ விஜய் இன்னும்?
வர வரல இல்லை வரல, இது வரைக்கும் வரல. இந்த ஒரு வருஷம் கட்சி ஆரம்பித்து என்ன பண்ணியிருக்காரு? ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு, அது பொது பொதுமக்கள் அப்போ மீட் பண்ணியிருக்காரு. ஒரு பெரியார் என்னமோ மாலை போட்டாருன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் பெரிய வெளிச்சத்துக்கு வரல. அதுக்கப்புறம் அந்த அம்பேத்கர் இதில் பேசினார். இன்றைக்கி போய் ஆளுநரை சந்திச்சிருக்காரு. அவ்வளோதான். வேறு என்ன பெருசாக பண்ணியிருக்காரு சொல்லுங்கள். இந்த ஒரு வருஷம் பிப்ரவரியிலேருந்து இப்போ டிசம்பர் முடிய போகுது, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷம் கிட்டத்தட்ட எட்டு மாதம்னே வச்சுக்கோங்களேன். எட்டு மாதத்தில் என்ன பண்ணியிருக்காரு? பத்து மாதத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒன்றுமே பண்ணல. இன்னும் இருக்கிற அந்த ஒன்னே கால் வருஷம் அது கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த ஒன்னே கால் வருஷத்துக்குள்ளே என்ன பண்ண போகிறார் இவர்? என்ன பண்ணிடுவார் இவர்? இப்படி டிஎம்கே மாதிரி பெரிய கட்சி, ஏடிஎம்கே மாதிரி பெரிய கட்சி, பிஜேபி மாதிரி பெரிய கட்சியெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு நடுவில் இவர் என்ன பண்ணிடுவார் சார்? அன்னைக்கு விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தார்னா, ஒரு மாஸ் லீடராக இருந்தார்னா மக்களோட மக்களாக வாழ்ந்தார் சார். எம்ஜிஆர் அரசியல் வந்தார், ஏடிஎம்கே கட்சி ஆரம்பித்தார், இமீடியட்டாக ஜெயிச்சார்னா அவர் மக்களோட மக்களாக வாழ்ந்தார் சார். ஏழை தொண்டனாக வாழ்ந்தார். உங்களை மாதிரி வந்து பங்களாவில் உட்காந்துக்கிட்டு அவர் அரசியல் ட்விட்டரில் பண்ணலை. நீங்கள் ட்விட்டர் அரசியலை விட்டு மக்கள்கிட்ட வாங்க. நீங்கள் முதல்ல மக்கள் மக்களோட மக்களாக இறங்குங்க. ஏன் இறங்க மாட்டேங்கிறீங்க? என்னைக்கு நீங்கள் வந்து இது வரைக்கும் அரசியல் தலைவர்னு சொல்கிறீங்க, அரசியல் தலைவராகவே நீங்கள் இது வரைக்கும் இல்லை.
ஊழல் பண்ணாலும் ஒரு எம்எல்ஏ மீண்டும் எம்எல்ஏ அந்த தொகுதியில் ஜெயிக்கிறார் அப்படின்னா மக்களோடு அனைத்து நிகழ்வுகளையும் பங்கேற்கனால நம்மால் தான் தெரிஞ்சவருங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் அந்த அரசியல் சூழ்ச்சிகளை எல்லாம், சூழ்ச்சியெல்லாம் கிடையாது, அந்த அரசியல் ஃபார்முலாவை விஜய் இன்னும் கையில் எடுக்கலங்கிறது தான் விமர்சனங்களாக மாறி வருது. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.